சினிமா பிரபலம் ஆகிறதுக்கு முன்னாடி நாடகம்தான் மிகவும் பிரபலமாக இருந்திருக்கு. மக்கள்கிட்ட மிகப்பெரிய பொழுதுபோக்காக இருந்தது நாடகம்தான். நாடகத்திலிருந்து தான் சினிமா உருவானது. எம்ஜிஆர், சிவாஜி ஐயா, Nambiar, அது போன்ற எம்ஆர் ராதா, இப்படி பழைய எல்லா நடிகர்களுமே நாடகத்துறையிலேருந்து தான் சினிமாவுக்கு வந்தாங்க. அப்படி ஒரு நாடகத்தை பெரியார், தந்தை பெரியார் வந்து பார்க்கணுன்னு ஆசைப்பட்டிருக்கார். சிவாஜி கணேசன் ஐயா நடிக்கக்கூடிய நாடகத்தை. அப்போது அது தஞ்சாவூர் பகுதியில் அந்த நாடகம் நடந்திருக்கு. அது ஒரு இலக்கிய நாடகம். அதில் kovur kizhar அப்படிங்கிற ஒரு கதாபாத்திரத்தில் சிவாஜி ஐயா நடிக்கணும். Killavalavan பற்றி அவர் பெருமையாக பாடுறது, பரணி பாடுறதுன்னு சொல்லுவாங்க இலக்கியத்தில், புகழ் பாடுறது. அப்போ கிள்ளி வளவனை பற்றி kovur kizhar வந்து பாடுறார். பாடின உடனே அவர் ஒரு புலவராகவும் இருந்திருக்கிறாரு. அப்போது Killavalavan என்ன சொல்கிறாரு, நான் பரணி பாடுகிற அளவுக்கு, அதாவது நான் புகழ்ந்து பாடுற அளவுக்கு நான் பலசாலினா, ஒரு 1000 யானைகளை கொல்ற அளவுக்கு நான் பலசாலியாக இருந்தால் தானே நீங்கள் பரணி பாடுறதுக்கு சரியாக இருக்கும் என்று சொல்லி போரில் குதிக்கிறான். போரில் குதிக்கிற போது கோவூர் கிழாருடைய குடும்பம் ஒவ்வொன்றாக போர்க்களத்தில் இறக்குது. நிராயுதபாணியாக நிற்கிற போது சிவாஜி ஐயா வந்து இறைவா அப்படின்னு கத்தணும். இவர் பெரியார் அந்த நாடகத்தை பார்க்க வந்திருக்காரு. அவருக்கு சாமி நம்பிக்கை இல்லை. அப்போ இறைவாங்கிற வசனம் அந்த நாடகத்தில் இருக்குதே என்று சொல்லி அந்த கதையை எழுதின கதாசிரியர் பதட்டத்தில் சிவாஜிட்ட போய் சொல்லியிருக்கிறாரு, பெரியார் இந்த நாடகத்தை பார்க்குன்னு சொல்கிறாரு, ஆனால் கிளைமாக்ஸில் அந்த வசனம் இறைவான் இருக்குதே, அவர் வேற கடவுள் நம்பிக்கை இல்லாத ஆள், ஏதாவது நினைக்க போகிறாரு, கோச்சுக்க போகிறாரு என்று சிவாஜிட்ட ஐயாட்ட போய் சொல்லியிருக்காரு. அதுக்கு சிவாஜி ஐயா என்ன சொல்லியிருக்காரு, நான் பார்த்துக்கிறேன், நீ ஒன்றும் பயப்படாதன்னு சொல்லிட்டு நாடகத்தை ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ பரபரப்பாக நாடகம் போயிட்டுருக்கு, விசில் பறக்குது, கைதட்டு நடக்கு. பெரியார் இன்ட்ரெஸ்டாக ரசிச்சிருந்துருக்காரு. ஒரு கோவூர் கிழாரா சிவாஜி நடிப்பு மிரட்டி இருந்திருக்காரு. இப்போது கிளைமாக்ஸ் நெருங்குது. கதை எழுதின கதாசிரியருக்கு அவருக்கு என்ன ஒரு பதட்டம், இந்த இறைவான வசனம் பேசும்போது பெரியாருடைய மனநிலை என்ன ஆகுமோ அப்படின்னு சொல்லி நெருங்க நெருங்க அந்த பேனாட்டை கையிட்ட குத்திட்டு kovur kizhar வந்து இறைவான்னு கத்துறதான் அதில் எழுதப்பட்ட வசனம். அப்போ கிளைமாக்ஸில் என்ன பண்ணிட்டாரு சிவாஜி ஐயா, கையில் பேனாட்டை குத்திட்டு தமிழே என்று கத்திருக்கார். அந்த இறைவாங்கிற வார்த்தையை பெரியாருக்காக மாற்றி தமிழே என்று சொல்லி கத்துன உடனே இறைவா என்கிற வார்த்தைக்கு வராத வரவேற்பு கூட அந்த தமிழேன்னு கத்துன உடனே கூட்டத்தில் பயங்கரமான பயங்கரமான கைதட்டல் விசில் பறந்திருக்கு. பெரியார் கைதட்டி பாராட்டியிருக்கார். அப்படி அந்த காலகட்டத்தில் சிவாஜி ஐயாவுடைய நடிப்பில் மயங்கி தந்தை பெரியார் அவர்களே நேரடியாகவே அந்த கிராமத்துக்கு சென்று சிவாஜி ஐயா நடித்த நாடகத்தை பார்த்து ரசித்து கைதட்டியிருக்கார். அப்படிப்பட்ட மாபெரும் நடிகர் தான் ஐயா சிவாஜி அவர்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு சந்திப்போம். நன்றி.